வாழைக்கொலையை வெட்ட தெரியாதவங்களுக்கு எப்படி வாழைக்கொலையை இறக்கணுன்றது காட்டுறேன். தெரிஞ்சவங்களுக்கு இது நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது இப்படி அது தரையை தொடுற மாதிரி நானே வீடியோ எடுத்துக்கிட்டு நானே வெட்டுறனால என்னால் சரியாக பண்ண முடியுமான்னு தெரியல, கஷ்டமாக தான் இருக்குது. பார்ப்போம். அப்ளா கே உந்து போச்சு. அவ்வளோதான், இவ்வளோதான். அதை பிடிச்சி இறக்கணும். நான் அதே சமயத்தில் வீடியோ எடுத்தனால என்னால் பிடிக்க முடியல. பழங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் உடஞ்சி போகல. ஓகேவா, நல்லா தான் இருக்கிறாங்க. ஒன்றே ஒன்று உடஞ்சிருச்சு. நம்மளால் முடிஞ்சு தனியால் நான் எவ்வளோ தான் பண்ண முடியும், என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன். ஓகே, அதுக்கப்புறம் நான் இங்கே வெட்டிடுவேன். தனியாக அப்பா.